வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்தியாவில் அதிக மதிப்புமிக்க ஒரு நாணயத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அது சில வகையான ஸ்பெஷலான குறியீடுகள்னால இந்த நாணயங்கள் பெரிய லெவலில் மதிப்புமிக்க நாணயங்களாக மாறி இருக்குங்க. இப்படி வித்தியாசமான காரணங்களால் வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு கூடுறது சில நாணயங்களில் மட்டும் தாங்க இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நாணயத்தை பற்றி தான் இந்த காணொலி வேலை நம்ம பார்க்க போகிறோங்க. இங்கே இருக்கக்கூடிய 5 ரூபாய் நாணயங்களை வந்து பாருங்கள். இந்தியாவிலேயே ரெண்டே ரெண்டு நாணயங்கள் தாங்க ரொம்ப பெரிய சைஸில் வந்து வெளியிட்டாங்க 5 ரூபாய் நாணயங்களில். அதில் ஒரு நாணயம் தாங்க இங்கே இருக்கக்கூடிய இந்த 5 ரூபாய் நாணயங்கள். இந்த நாணயங்களானது 1989 வெளியிடப்பட்டதுங்க. செம்மணிக்கல் கலவையினால் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த நாணயத்தோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 12.6 கிராமுங்க. இதே போல் மாடல்கள்லேயே 1 ரூபாய் Jawaharlal Nehru நாணயமும் வெளியிடப்பட்டிருக்குங்க. இந்த 1 ரூபாய் Jawaharlal Nehru நாணயமானது 1989 செம்மணிக்கல்னால தான் இதுவும் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இந்த நாணயத்தோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் பாதிங்க, அதாவது 6 கிராமுங்க. இந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கமமரேட்டிவ் வகையை சேர்ந்த நாணயங்கள் தாங்க. இந்திய சுதந்திரத்துக்கு அப்புறம் இந்தியாவோட முதல் பிரைம் மினிஸ்டராக இருந்தவர் Jawaharlal Nehru அவர்கள் தாங்க. சொல்லப்போனால் அவர் மறைகிற வரைக்கும் 1964 வரைக்குமே அவர் தான் பிரதமராக இருந்தார். இந்தியாவில் நீண்ட கால பிரதமருங்கிற பட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷம் தக்க வைத்தாருன்னு வந்து சொல்லலாம். இப்போ வந்து அது மோடி உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இப்படிப்பட்ட ஒரு தலை சிறந்த ஆளுமை வந்து பிறந்த 100 ஆண்டுகளை நினைவு கூறும் விதமாக தான் இந்த நாணயமானது 1989 வந்து வெளியிடப்பட்டிருக்குங்க. அதாவது Jawaharlal Nehru அவர்கள் நவம்பர் 14 1889 பிறந்தார். இந்த நாணயங்கள் அவர் பிறந்த 100 ஆண்டுகளை மையப்படுத்தி வெளியிடப்பட்டிருக்கு 1989. இவர் குழந்தைகள் மீது ரொம்ப அன்பு கொண்டவருங்க. அதனால தான் இவரோட பிறந்த நாளை குழந்தைகள் தினமாக வந்து நம்ம கொண்டாடுறோம். இப்படி இவரை சார்ந்தே நிறைய வகையான வரலாற்று கூறுகள் இருக்குங்க. இதெல்லாம் வரக்கூடிய காணொலிகளில் நம்ம டீப்பாகவே வந்து பார்ப்போம். இவருக்காக வந்து பார்த்திங்கன்னா பொது உபயோகத்துக்குள்ள 1 ரூபாய் மற்றும் 5 ரூபாய் நாணயங்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே போல் சேகரிப்பாளர்களுக்காக யூஎன்சி மற்றும் ப்ரூஃப் செட் நாணயங்களாக 20 ரூபாய் நாணயங்கள் மற்றும் 100 ரூபாய் நாணயங்கள்னு வந்து வெளியிட்டாங்க. இந்த 4 செட்டுமே இருக்க மாதிரியும் சில செட்டெல்லாம் வந்து வரோங்க. இந்த நாணயங்களின் முனைகளானது செக்யூரிட்டி எழுதார வந்து வடிவமைக்கப்பட்டிருங்க. இந்த 2 நாணயத்தோட முனைகளும் இப்படி தான் இருக்கும். செக்யூரிட்டி எட்ஜுன்னு வந்து இது சொல்லுவாங்க. அது படுக்கவசமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களாலேயே புரிய முடியும். இந்த நாணயங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய 4 நாணய சாலைகள்லையுமே அச்சடிக்கப்பட்டிருங்க. ஹைதராபாத்தில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் நட்சத்திர குறியீடு இருக்கும், மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் வைர குறியீடு இருக்கும், நொய்டாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் புள்ளி குறியீடு இருக்கும், கல்கத்தாவில் அச்சடிக்கப்பட்டிருந்தால் எந்த ஒரு குறியீடுகளும் இருக்காதுங்க. இப்போ இந்த நாணயத்துலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வைர குறியீடு இருக்குது. இது எதை குறிக்குதுன்னா மும்பையில் அச்சடிக்கப்பட்டிருக்குங்கிறத குறிக்குதுங்க. இது போக யூஎன்சி மற்றும் புருஷ் செட்டில் வந்து வெளியிடப்பட்ட நாணயங்கள் வந்து ப்ரூஃப் செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிங்கிற மின்ட், அதாவது பாம்பே மின்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதோட முதல் எழுத்தான பிங்கிற மின்ட்டை வந்து மையப்படுத்தி வெளியிட இருக்காங்க. இதே பாம்பேயில் அத்தடிக்கப்பட்ட யூஎன்சி செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா யூங்கிற வார்த்தையை வந்து மையப்படுத்தி வெளியிட்டிருக்காங்க. அதாவது யூஎன்சினால அதோட ஃபர்ஸ்ட் லெட்டரான யூவை மையப்படுத்தி இந்த நாணயமானது வெளியிட்டிருக்காங்க. இந்த U mint நாணயங்களானது ஒரு யூனிக்கான ஒரு குறியீடுகள்னு சொல்லலாங்க. அதனால தான் இந்த நாணயங்களை பெரிய லெவலில் சேகரிப்பாளர்கள் மத்தியில் தேடப்படக்கூடிய ஒரு நாணயமாக இருக்குது. சொல்லப்போனால் புது சேகரிப்பாளர்களுக்கு நிறைய நபர்களுக்கு இப்படி you mint இருக்கிறது தெரியாதுங்க. ஆனால் யூ மின்ட்டுக்கு மிகப்பெரிய லெவலில் வேல்யூ இருக்குங்க. நான் சொன்ன அந்த 4 காயினுமே கம்பைன் பண்ணி இருக்கக்கூடிய அந்த செட்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாலேருந்து 15,000 ரூபா வரைக்கும் வந்து விற்பனை ஆகுதுங்க. அதே கண்டிஷன் நல்லா இருக்கக்கூடிய செட்டாக இருந்ததுன்னா அதில் 25,000 ரூபா வரைக்குமே வந்து போகுதுங்க. எதிர்காலத்தில் இது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் கூடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா இந்த மின்ட்டை பேஸ் பண்ணி சேர்க்குறவங்களோட எண்ணிக்கை கணிசமாக கூடிக்கிட்டு இருக்கு. அதனால வந்து பார்த்திங்கன்னா இதோட வேல்யூவும் கூடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. இப்படி ரேரான மின்ட் இருக்கக்கூடிய நாணயங்களை எப்பயுமே சேர்க்கும் போது நம்மளோட கலெக்ஷனும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹை வேல்யூ வந்து தொடரணும்னு சொல்லலாங்க. இந்த காணொலி வாயிலாக அந்த யூ மின்ட்டை பற்றியோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய வகையான தகவல்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க நான் நம்புறேன். இது போன்ற வித்தியாசமான தகவல்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்கிற நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியை உபயோகித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.